தமிழகத்தின் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கைகொண்ட சோழீஸ்வரர் கோவில் உலக புகழ்பெற்ற சோழ கட்டடக்கலையின் ஓர் அற்புதம். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட இந்த கோவில் சோழ மன்னர்களின் பெருமையை உலகிற்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. சோழ மன்னன் முதலாம் ராசேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்து பெற்றதன் நினைவாக இந்த கோவிலை கட்டினார். புதிய தலைநகராக கங்கைகொண்ட சோழபுரம் உருவெடுத்து சுமார் 250 ஆண்டுகள் சோழ பேரரசின் மையமாக திகழ்ந்தது. இந்த கோவில் சுமார் 560 அடி நீளமும் 320 அடி அகலமும் கருவறையில் 13 அடி உயர லிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் கருவறையில் சந்திரகாந்த கல் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. 180 அடி உயரம் கொண்ட விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. 200 மீட்டர் தூரத்தில் உள்ள நந்தி நேராக கருவறையை நோக்கி பார்ப்பது மற்றுமொரு சிறப்பாகும். இக்கோவிலில் உள்ள சுவர்களிலும் மண்டபங்களிலும் கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது சிற்பங்கள். அர்த்தநாரீஸ்வரர், நடராஜர், பைரவர், துர்க்கை, சரஸ்வதி, திருமால், பிரம்மா போன்ற தெய்வ சிவபெருமான் பக்தனுக்கு மாலை சூடும் சிற்பம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஒற்றை கல்லால் உருவாக்கப்பட்ட நவகிரக காட்சி சிறப்பு வாய்ந்த சுப்பிரமணியர் சுவாமியின் வெண்கலச் சிலை 11ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக அறியப்படுகின்றது. சோழர்களின் கலைநயம், கட்டிடத் திறமை, இசை, நடனம், வெண்கலச் சிலை உருவாக்கம் ஆகியவற்றை கம்பராமாயணம், பெரிய புராணம், மூவர் உலா போன்ற இலக்கியங்களிலும் அதற்கான குறிப்புகள் காணப்படும். தினசரி 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றது. மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி, திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. கங்கைகொண்ட சோழபுரம் சுமார் 250 ஆண்டுகளின் தலைநகராக விளங்கியது. சோழ அரசின் வலிமை குறையத் தொடங்கியதன் பின்பு 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அலாவுதீன் கில்ஜி தலைமையிலான டெல்லி சுல்தான் படைகள் தென்னிந்தியாவை நோக்கி படையெடுத்தன. அந்த படையெடுப்பின் போது கங்கைகொண்ட சோழபுர நகரமே பெரும் சேதத்துக்கு யானைகள், பொற்கோபுரங்கள், சிலைகள் என்று அனைத்தும் அழிக்கப்பட்டன. ஆயினும் 2024ஆம் ஆண்டில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரித்துள்ளது.